கிறிஸ்துவின் ராஜ்யம் என்பது மக்களை கட்டுவது, கட்டிடங்களை அல்ல. It is not a building, அது மக்கள், மக்களை கட்டுதல். இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவ விசுவாசிகள் நாம சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட மக்களை விட்டு விலகி தான் போறோம். ஏன்னா எனக்கு எல்லாம் தெரியுங்கிற நினப்பு, எனக்கு கர்த்தருக்குள்ள எல்லாம் தெரியும், சபைக்குள்ளதான் உட்காந்துருப்போம், ஆனா எல்லாம் தெரியுங்கிற நினப்புல உட்காந்துருப்போம். கடைசியில என்ன ஆகுதுன்னா, அங்க என்ன இருக்காதுன்னா விட்டு கொடுத்தல் இருக்காது, எதுவுமே இருக்காது. தான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால்னு உட்காந்துக்கிட்டு இருப்போம். ஆனா கிறிஸ்துவின் ராஜ்யம் என்பது மக்களை கட்டுதல். நீங்க விட்டு கொடுக்காம மக்களை கட்ட முடியாது. இயேசு கிறிஸ்து விட்டு கொடுத்தார், மக்களை புரிந்து கொண்டார், அவங்க ஏஜ் தக்க மாதிரி அவங்கள வழி நடத்தினார். யூதாஸ் காரியத்தை இடையிலே அடிச்சு அனுப்பல, பேதுருவை இடையிலே அடித்து அனுப்பவில்லை. தெரிந்தெடுக்கும் போது தெரியும், இந்த பேதுரு ஒரு நாள் என்னை மறுதளிப்பார்னு தெரியும், இந்த யூதாஸ் காரியத்தை என்னை காட்டி கொடுப்பான் என்று தெரியும். ஆனாலும் தெரிந்தெடுத்தார். அவங்கள வளர்த்திட்டு போறாரு, அவங்களோட ஆறுதலா இருக்கிறார், சில இடங்களில் கடிந்து கொள்ளுகிறார். ஆனாலும் யாரையும் துரத்தி விடல. பேதுருவை துரத்தல. அவர் நினைச்சிருந்தா துரத்தி விட்டுருக்கலாம் அல்லவா? அவருக்கு தெரியும், பேதுருவனுடைய இருதயம் தெரியும், ஒரு நாள் இவர் மாறுவார். அதை முதற்கொண்டு அவரை அறிந்திருக்கிறார். ஒரு விதைக்கு வேண்டுமானாலும் நான் எப்படி வளரப்போகிறேன்னு தெரியாம இருக்கும். அந்த ஆலமரத்துக்கு தெரியும், இத்தினூண்டு இந்த விதை என்ன மாதிரியே வரப்போகுதுன்னு அந்த ஆலமரத்துக்கு தெரியும். விதைக்கு வேணா தெரியாம இருக்கலாம். அந்த மரம் பார்க்கிறது, பொறுமையா இருக்கிறது. இந்த விதை வளர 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 கடைசியில பாத்தீங்கன்னா இவ்வளோ பெரிய ஆலமரமாய் வந்திருக்கிறது. நம்ம அடுத்தவங்களை பொறுத்துட்டு போகணும் சபையில. சில பேர் பாத்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட முகத்தை காண்பித்து விடுவார்கள். போதகர் கஷ்டப்பட்டு சபை விசுவாசிகளை கட்டி வச்சிருப்பாரு. அதுல ஒரு ரெண்டு பெரியவங்க இருப்பாங்க. ஒரு சின்ன அப்படி முகத்தை காமிச்சு வெளியே அனுப்பிடுவாங்க. அங்க பாத்தீங்கன்னா அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்காது. புதுசா ஒருத்தர் சபைக்குள்ள வர்றாங்கன்னா அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. அவங்க எப்படி வேண்டுமானாலும் வரலாம். பொட்டு வச்சு வரலாம், பூ வச்சு வரலாம், பட்டு சேலையில வரலாம், நகையை அள்ளி போட்டு வரலாம், எப்படி வேணாலும் வரலாம். இயேசு கிறிஸ்து இருந்தா என்ன பண்ணுவாரு? அப்படியே இழுத்துட்டு வந்து உட்கார வச்சுக்குவார். வாங்க வாங்க. இவர் பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கும்போது குழந்தைகள் வருகிறார்கள், எல்லாம் அதட்டுகிறார்கள். என்னமோ பெரிய பக்தி மான்கள் மாதிரி. அந்த அதட்டினவங்க தான் மறுதளிச்சுட்டு ஓடினவங்க. எங்கள் போதகர் பேசிக் கொண்டிருக்கிறார், பிள்ளைகளே எவ்வளவு தைரியம்னா நீங்க என்ன பண்ணுவீங்க, விளையாடிக்கிட்டு இருப்பீங்க அப்படின்னு குச்சி எடுத்து விரட்டிக்கிட்டு இருக்கும்பொழுது ஆண்டவன் பாட்டு, தெரியும்பா உங்களை பத்திலாம் எனக்கு நல்லா தெரியும், நீங்க பெரிய பக்திமான்களா, இந்த குழந்தைய போல மாறாவிட்டால் நீங்க தேவனுடைய ராஜ்யத்துல பிரவேசிக்க முடியாதுன்னு கூப்பிட்டு வச்சு உட்கார வச்சுக்கிட்டாரு. நீங்க பிரசங்கம் பண்ணதை நிப்பாட்டிட்டீங்க ஆண்டவரே, this is not good, நீங்க சரியில்லை. கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய மகிமையை கொடுக்காமல் பிரசங்கத்தை இடையில நிப்பாட்டிட்டு குழந்தைய கூட்டு வந்து பேசிக்கிட்டு இருக்கிறீங்க.
Legalistic people. இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பிரமாணத்துவ ஆட்கள். இவங்கனால சபை கட்டப்படவே கட்டப்படாது, எதற்கும் லாயக்கில்லாதவர்கள். இயேசு கிறிஸ்து அப்படி இல்லை. அவர் மாதிரி பிதாவுக்கு பயந்து நடந்தவங்க உலகத்துல யாரும் கிடையாது. அவர் தான் உண்மையிலே பிதாவுக்கு கீழ்ப்படிந்து பிதாவுக்கு பயந்து நடந்தவர். ஆனா நாம ரிலீஜியஸா நடக்கிறோம். இப்போ ஒண்ணு புரிஞ்சுக்குங்க, பரந்த மனப்பான்மையோட இருங்க. சபை மக்களை கட்டுவது தான் நம்மளுடைய வேலை. ஒவ்வொருவரும் புதிதாக வர்றவங்களை அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்க. அவங்களுடைய பெயரையோ ஏதோ ஒரு சில அடையாளங்களையோ மாற்றுகிறதின் மூலமாக அவங்களை கிறிஸ்தவங்களா மாத்திர முடியாது. அவங்களுடைய இருதயத்தை வெல்லுங்கள், அவங்கள ஆதாயப்படுத்த சொல்லி இருக்கு. எங்க சபைக்கு ஒரு ஃபேமிலி வந்துகிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேருமே ஏற்கனவே போய் ஞானஸ்நானம் எடுத்தவங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். கடைசியில் அவங்க ஒய்ஃப் வராமே போயிட்டாங்க. ஹஸ்பண்ட் மட்டும் வந்துகிட்டு இருக்கிறாரு. வேற ஒரு சபையில ஞானஸ்நானம் எடுத்தவங்க ரொம்ப வருஷம் கழிச்சு அப்புறம் அவர் மட்டும் நம்ம சபைக்கு வந்தாரு. ஒரே ஒரு வார்த்தை தான் பகிர்ந்துக்கிட்டாரு, என்னுடைய மனைவி ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் எல்லாம் ரட்சிக்கப்பட்டாலா என்னன்னு எனக்கு தெரியல, ஆனா இந்த இயேசு எனக்கு ரொம்ப தேவைன்னுலாம் வந்து ஞானஸ்நானம் எடுத்தாங்க. அடுத்த வாரம் இவங்க சபைக்கு வரும் பொழுது போதகரமா கேட்டாங்க, என்ன காதுல போட்டிருக்க, என்ன இதுல எல்லாம் போட்டிருக்க, அதெல்லாம் எல்லாத்தையும் கலட்டினாதான் சபைக்குள்ள விடுவேன்ட்டாங்க. உடனே இவங்க ஒரு கேள்வி கேட்டாங்க, ஏன்பா இதெல்லாம் கலட்டினாதான் இந்த இயேசு கிறிஸ்து சபைக்குள்ள விடுவாரா, இதெல்லாம் பரலோகத்துக்கு போறதுக்கு இதெல்லாம் தடையா? அவங்க ஒரே ஒரு கேள்விதான், இதுதான் இயேசு கிறிஸ்துவே நம்மளை பரலோகத்துக்கு விட மாட்டேங்குதா அப்படின்னு ஒரு கேள்வி என் ஒய்ஃப் கேட்டா பிரதர், எனக்கே பதில் சொல்ல தெரியல. பயங்கரமா ஆப்போசிட்டா மாத்திட்டாங்க, கிறிஸ்டியானிட்டிக்கு நேர ஆப்போசிட்டா. அவங்க உண்மையா ரட்சிக்கப்பட்டாங்க, ரட்சிக்கப்படலை, இதெல்லாம் தெரியல. ஒரு ஆரம்பத்துல இருக்கக்கூடிய ஒரு நபரை கர்த்தருக்குள்ள எப்படி நடத்த வேண்டும் என்று தெரியாம, யாரு கண்டா அவங்க சரியான சத்தியத்தை அறிந்திருந்தால் அவங்களே அந்த சபையினுடைய எல்லா சட்டத்திட்டங்களுக்கும் உட்பட்டு வேற மாதிரி மாறி இருப்பாங்களோ என்னவோ, நமக்கு தெரியாது. அவங்க மனதை வெல்ல நம்மனால முடியல, அவங்களை கர்த்தருக்காக ஆதாயப்படுத்த நம்மனால முடியல. கடைசியில டோட்டலாவே கர்த்தரை விட்டு போயிட்டாங்க. இந்த சகோதரனுக்கு ரொம்ப ஒரு பெரிய தலைவலியாவே இருந்தாங்க. பெரிய பிரச்சனை பண்ணுவாங்க, சமைக்க மாட்டாங்க, பாத்திரங்களும் எல்லாமே இவர் தான் பண்ணுவார். ஏன்னா சபைக்கு வர்றதற்காக என்கிட்ட சொல்லிட்டே இருப்பார் ரெண்டு பேர்ட்டையும் வீட்டில் வந்து, முடியல, ஏன்னா நான் சர்ச்சுக்கு போறேன், எந்த பிரச்சனையும் பண்ணலைன்னா வீட்டில் எல்லா வேலையும் நான் செஞ்சாகணும். ஆனால் அவர் செய்வார், எல்லா வேலையும் செய்வார், எல்லாம் பண்ணுவார். ரொம்ப அவருடைய தகப்பனை இறந்து போயிட்டார். இவர் வந்து இது பண்ணணும், அந்த சாங்கியம் எல்லாம் செய்யணும். அவங்க என்னை கூப்பிட்டாங்க, அந்த அம்மா, இவர் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டேன்னு நிற்கிறாரு, இப்ப இந்த கொல்லிக்கட்டையை எடுத்துட்டு போய் இப்படி அவர் வச்சு வெறிச்சா இயேசுநாதர் இவரை பரலோகத்துக்கு விட மாட்டாரா அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க அந்த அம்மா. இந்த கொல்லிக்கட்டையை எடுத்துட்டு போய் இவங்க அப்பாவா அம்மாவா அப்பாவா அம்மாவா அம்மா, ஐயோ தெரியாம சொல்லிட்டேன், இவங்க அம்மாவுடைய பாடி எரிச்சாதான் அவங்க ஆத்மா சாந்தி அடையும், இதுதான் எங்க ஐதீகம், இவர் தான் மூத்த பிள்ளை, இப்ப இவர் இந்த கொல்லிக்கட்டையை போய் எடுத்து வச்சா உங்க இயேசுநாதர் அவரை பரலோகத்துக்கு விட மாட்டாரா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாங்க. அவ்வளோ கோபம் அவங்களுக்கு, எரிச்சல். கிறிஸ்தவங்கனால என்ன அது ஒரு ஒன்றை செய்ய மாட்டேன், அவங்க அப்பாவுக்காக அம்மாவுக்காக இந்த ஒன்னை செஞ்சா உங்க இயேசுநாதர் உன்னை கொன்று விடுவாரா என்ற அளவுக்கு கடுப்புல இருக்கிறாங்க. இப்ப நான் அவர்கிட்ட சொல்லி அனுப்புனேன், ஐயா நீங்க குடும்பமாய் ரட்சிக்கப்படலை, நீங்க அங்க போயிருக்கிற உங்க ஊரே உங்களுடைய குலம் கோத்திரமே அவ்வளோ பயங்கரமானது, அங்க யாரும் சபை மக்களும் இல்லை. நீங்க இதை செஞ்சாதான் அவங்க சாந்தி அடைவாங்க, இல்லாட்டி அங்கேயே உங்க அம்மா சுத்திக்கிட்டு இருப்பாங்கன்னு அந்த ஊரே நம்பிட்டு இருக்கு. நாளைக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணாலும் உங்களை தான் அவங்க தப்பு சொல்லுவாங்க. உங்களை மட்டும் இல்ல, இயேசு கிறிஸ்துவுக்கும் ஒரு கெட்ட பெயர். இதை வைக்கிறதுனால ஒன்னும் ஆக போறது இல்லை, வச்சுட்டு வாங்க. அட்லீஸ்ட் அவங்க மனசாவது ஆறும், பரவாயில்ல கொஞ்சம் விட்டு கொடுத்துருக்குறாங்க. எங்க கர்த்தருக்காக நிக்கணுமோ அங்க நிக்கிறது இல்லை. இவர் மட்டும்தான் அந்த குடும்பத்துல அந்த சொந்தக்காரத்துல இவர் மட்டும்தான் வந்திருக்கிறாரு. நீங்க அதை செஞ்சுட்டு வந்துருங்க, தீ தானே வைக்க போறீங்க, வச்சுட்டு வந்துருங்க. எத்தனை பேர் இதை ஒத்துக்குவாங்களோ எனக்கு தெரியல, எனக்கு இது தப்பா தெரியல. அந்த ஒய்ஃபுக்கு அப்பதான் மனசு ஆறுச்சு. அவ்வளோ கோபத்துல இருக்கிறாங்க, வெறியில இருக்கிறாங்க. எல்லாம் அவர் மேல இருக்கிற வெறியெல்லாம் ஒன்றும் கிடையாது, எல்லாம் என் மேலதான். அவர் மேல பாதி வெறினாலும் அந்த போதகர் மேல மிகப்பெரிய வெறியில இருப்பாங்க. என்னமோ வானத்திலிருந்து குதிச்ச மாதிரி இவங்க எல்லாம் நடந்துகிட்டு இருக்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். அதுக்காக எல்லா இடத்துலையும் நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, நீங்க எல்லாத்துலயும் என்ன பண்ணுங்க, காம்ப்ரமைஸ் ஆயிட்டு போங்க அப்படி சொல்ல வரல. நமக்கென்று ஒரு ஞானத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஒரு சக சகோதரனை சகோதரியை எப்படி வழி நடத்தணும் அப்படின்னு நமக்கு தெரியணும். அவங்களை அங்கீகரிக்க தெரியணும், அவங்களை ஏற்றுக்கொள்ள தெரியணும். அவங்க இதயத்தை வெல்லத்தான் நாம இருக்கிறோம், அவங்களை ஆதாயப்படுத்த நாம இருக்கிறோம்னு ஏன் நமக்கு தெரியல? ஒரு வார்த்தையில எளிதா அவங்களை அடிச்சு அனுப்பிட முடியும். தேவனுடைய ராஜ்யம் என்பது மக்களை கட்டுதல். நீங்க அவங்களோட நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், ஒரு ரேப்போ பில்ட் பண்ணுங்க. நீங்க சொல்றதெல்லாம் அவங்க நன்மைக்குங்கிறத உருவாக்குங்க. படிப்படியா வேதத்தில் இருக்கிற சத்தியத்தை அவங்களுக்கு கற்றுக் கொடுங்க. உங்களை முதல்ல அவங்க பார்ப்பாங்க. அப்பதான் அவங்க தங்கள் பாரம்பரியத்திலிருந்து விடுதலையாக முடியும். யாருமே வந்து எதையுமே விட்டு கொடுக்க மாட்டாங்க ஃபர்ஸ்ட் வரும்போது. நம்மளும் அப்படி இருந்தவங்க தான் ஒரு காலத்துல. படிப்படியா படிப்படியா கர்த்தர் என்ன பண்ணுகிறார், என் மேல பொறுமையா இருக்கிறாரு, என்னை கட்டுகிறார், என்னை மாற்றுகிறார். அவர் எடுத்த எடுப்புல என்னை அனுப்பிச்சிருந்தா அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு, எல்லாமே காணாம போயிருக்கும். ஸோ இங்க ஒரு பிரமாணத்துவ நீதியின்படி நடந்து அதிகமாய் ஜனங்களை நீங்கள் வெறுக்கும்படி, அவங்க நம்மளை வெறுக்கும்படி நீங்கள் நடந்து விட வேண்டாம். அதே சமயத்துல எங்கே கர்த்தருக்காக நிக்கணுமோ அங்கெல்லாம் நம்ம நிக்கணும். எங்கெல்லாம் நம்ம நிக்க மாட்டோம்? ஜாதி பார்க்கறதுல நிக்க மாட்டோம், சடங்கு பார்க்கறது எல்லா இடத்துலையும். நான் குடும்பமா கர்த்தருக்குள்ள வந்துட்டேன், இனி யாருக்கு நான் பயப்படணும்? என் மனைவி ரட்சிக்கப்பட்டாச்சு, என் கணவன் ரட்சிக்கப்பட்டாச்சு, என் பிள்ளைகள் எல்லாம் கர்த்தருக்குள்ள இருக்க, இனி யாருக்காக நான் பயப்படணும்? நான் அப்ப போய் கொல்லி வைக்கணுங்கிற அவசியம் இல்லை, அப்ப போய் நான் எந்த சாங்கியம் செய்யணுங்கிற அவசியம் இல்லை, எதுவுமே தேவையில்லை. ஏன்னா நான் யாருக்கும் பதில் சொல்ல வேண்டிய இடத்துல இல்லை. சில வீட்டுல வாலிப பெண் மட்டும் ரட்சிக்கப்பட்டிருப்பாங்க, என்ன பண்ண முடியும் அவங்கனால? அவங்களையும் இந்த குடும்பத்தையும் ஒன்னா வச்சு பார்க்க முடியுமா? நோ, அப்படி பார்க்க முடியாது. அப்ப எங்க நீங்க கர்த்தருக்காக நிக்கணுமோ அங்க நில்லுங்க. ஒரு சில இடங்கள்ல சிலருடைய சூழ்நிலைகள் மிக கடினமான ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது அவர்களை அரவணைத்துக் கொள்ளுங்க. வரக்கூடிய நாட்கள்ல எல்லாம் சரியாயிருன்னு சொல்லி அவங்களை உற்சாகப்படுத்துங்க. அவங்களை சோர்த்து போய் வெளியே அனுப்பிடாதீங்க. தேவனுடைய ராஜ்யம் ஜனங்களை கட்டக்கூடியதா இருக்கு.